T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு அறுபது ஆண்டு காலமாக ஒரு சிக்கல் தமிழர்களுக்கு இருக்கிறது. ஒரு புறம் இந்த ஆரியம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய வடவேத பிராமண ஆதரவாளர்கள், இன்னொரு புறம் பிறமொழி திராவிடர்கள். இந்த இரண்டு பேருமே தமிழர்களை தொடர்ந்து மடைமாற்றிக்கொண்டு இரண்டு புறமுமே தள்ளி கொண்டிருப்பார்கள். இவர்கள் இந்துத்துவம் என்கிற அடிப்படையில் தமிழர்களை அந்த பக்கம் இழுப்பாங்க. இந்த பிறமொழி திராவிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பிராமண எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, சங்க பரிவார எதிர்ப்பு என்கிற வகையில் தங்கள் பக்கம் இழுப்பார்கள். இரண்டு புறமும் அல்லாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரிதாபகரமான ஒரு இனமாக தமிழரினம் மாறிவிட்டது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்தில் நிலையாக நின்று இருவருக்குமே சம அளவில் தொலைதூரத்தில் நின்று இருவருமே நீங்கள் வந்து எங்களுடைய இனத்திற்கு தொடர்பில்லாதவர்கள், நீங்கள் ஏன் எங்களை ரெண்டு பக்கம் இழுக்கிறீங்க என்ற கேள்வி வந்து தமிழர்கள் கேட்காமல் விட்டதன் காரணமாகத்தான் இன்று தமிழர்களுக்கே தாங்கள் ஆரியர்களா, இந்துக்களா அல்லது திராவிடர்களா அல்லது தமிழர்களா என்கிற குழப்பம் இங்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த பிறமொழி திராவிடர்கள் என்ன பண்ணுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா, தமிழர்களை ஒரு வாக்கு வங்கியாகவே அவங்க தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் இவர்கள் வந்து இந்த பிராமண பார்ப்பனிய இதற்கு எதிர்ப்பாகவே தமிழர்களை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிராமணிய பார்ப்பனியம் என்று சொல்லக்கூடிய அந்த டாமினேஷன் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து பல மடங்கு குறைந்ததற்கு பிறகும் இன்னமும் அதே பொய்யை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள், அப்புறம் வந்து சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்பதுதான் இந்த பிராமண வர்ணாசிரமத்தினுடைய அடுக்கு நிலை. இப்போ எப்படி மாறி இருக்கு தெரியுங்களா? பிராமணர்களை தமிழர்களை கொண்டு அந்த டாமினேஷன்லேருந்து விரட்டி விட்டு விட்டு தற்பொழுது அந்த இடத்துல வந்து திராவிடர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்போ திராவிடர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்று ஆகிவிட்டது என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இப்பொழுது எங்கெல்லாம் பிராமணர்கள் அமர்ந்திருந்தார்களோ அந்த இடத்துலலாம் திராவிடர்கள் அமர்ந்து கொண்டு தமிழர்களை இவர்கள் வந்து எப்படி பிராமணர்கள் நசுக்கினார்களோ அதுபோல இவர்களும் நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள், வாக்கு வங்கியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களை நீங்கள் வந்து அடையாள ஒரு மறைப்பு செய்து ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் தங்களுடைய சுய அடையாளத்தை இழந்து நிற்கக்கூடிய நிலையில தொடர்ந்து இவர்கள் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. இதுக்கு ஏராளமான சான்றுகளை நம்ம கொடுக்க முடியும். அதில் ஒன்றுதான் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகம் என்று ஐராவதம் மகாதேவன், அதே போல் அவருக்கு அவருடைய சீடராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் போன்றவர்களெல்லாம் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். பாலகிருஷ்ணன் ஒரு படி மேலே போய் தமிழர்களை குஜராத்திலிருந்து வந்த வந்தேரிகள் என்பதாக ஒரு புது உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அதே போல தமிழருடைய சங்க இலக்கியங்கள் எல்லாம் வடக்கே உள்ள இடங்களுக்கு தான் பொருந்துகிறது.
அவை அனைத்துமே திராவிட நாகரிகம் என்பதாக இவர் உருட்டுகிறார்கள். சரி, அது என்ன மொழின்னு கேட்டால் தமிழ் அப்படின்றாங்க. தமிழ் மொழிதாக இருக்குது, தமிழ் மொழிக்கான குறியீடுகள் கிடைக்கின்றன, தமிழ் மொழிக்கான எழுத்துக்கள் கிடைக்கின்றன, அதற்கு எதற்கு திராவிடம் என்று பெயர் வைக்கிறீர்கள் என்று கேட்டால் பதிலில்லை. அவர்களுக்கு மொத்தத்தில் தமிழர்கள் தங்களுடைய அடையாளத்தை அவர்கள் நினைவூட்டிக் கொள்ள கொள்ளக்கூடாது, அவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடாது என்பதிலே குறியா இருக்காங்க. இப்போ இந்த keezhadi வந்து ஆய்வறிக்கை தொடர்பாக தொடர்ந்து பல குழப்பங்களை விளைவித்து வந்தார்கள். குறிப்பாக இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் ஒரு பக்கம் ஒரு குழப்பம் விளைவிக்க, இதை அரசியலாக்கக்கூடிய நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ டெல்லிக்கும் த தமிழ்நாட்டுக்குமான ஒரு மிகப்பெரிய போர் போல சு வெங்கடேசன் போன்றவர்களும் திரித்து விட்டார்கள். ஒவ்வொரு காணொலியிலும் ஒவ்வொரு எழுத்திலும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், டெல்லியில் யார் அமர்ந்தாலுமே அவர்கள் தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருப்பதில்லை. அது மார்க்சிஸ்ட் கட்சியே கூட அங்கே நாளைக்கு இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தாலும் சு வெங்கடேசன் அங்கு பிரதமரானாலும் கூட அவர் ஒன்றும் கீழடியை வந்து அறிக்கை உடனே வெளியிட்டு விட்டு அவர் ஒன்றும் நின்றுவிடப் போவதில்லை. ஏற்கனவே நீங்கள் ஆதிச்சநல்லூர் அதே போல வந்து பல்வேறு ஆய்வறிக்கைகள் எல்லாம், குறிப்பாக பூம்புகார் உள்ளிட்ட ஆய்வறிக்கைகள் எல்லாம் இந்திய தொல்லியல் துறையால் எடுக்கப்பட்டு அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் எந்த விதமான ஒரு உணர்ச்சி வசப்படாமல் இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் கீழடிக்கு மட்டும் ஏன் பெறுகிறார் என்றால், கீழடியை வைத்துத்தான் அவர் வந்து பிரபலமானார், அவருக்கு ஒரு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைத்தது. அதன் காரணமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பியாவே ஆயிட்டார். இப்போ அடுத்ததாக வந்து இரண்டு முறை எம்பி ஆயிட்டார். அதற்கு மேல் அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் கொடுக்குறாங்களான்னு தெரியல. இருந்தாலும் ஒருவேளை இது keezhadi போன்றவற்றெல்லாம் வைத்து தொடர்ந்து வந்து இந்த ஊடக வெளிச்சத்திலேயே இருந்து கொண்டிருப்பது அவருக்கு அரசியல் ரீதியான லாபத்தை கொடுக்கும் என்பதாக அவர் செய்கிறார். இது வந்து இதற்கு இதற்கு ஒன்று பெரிய சான்றுகள் ஆதாரங்கள்லாம் தேவையில்லை. ஏனென்றால் அவருக்கு தமிழ்நாட்டில் உள்ள வேறு எந்த இந்த தொல்லியல் ஆய்விடங்களை பற்றியும் ஒரு சிறு அக்கறை கூட கிடையாது. இல்லை என்றால் இவர் இரண்டு முறை அவர் எம்பியா இருக்கக்கூடிய நிலையில நாடாளுமன்றத்தில் எல்லா ஆய்வறிக்கைகளையும் கேட்டு வாங்கியிருக்கணுமே, அத்தனை அனைத்து தொல்லியல் இடங்களையும் தமிழ்நாட்டில் காப்பாற்றியிருக்க வேண்டுமே. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமணல் கீழடிக்கும் உட்பட்ட நாகரிகத்தை கொண்டது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு முறையான ஒரு மியூசியம் என்று சொல்லக்கூடிய காட்சியகம் கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கீழடிக்கு மட்டும்தான் இப்போ காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்குது. அது தமிழ்நாடு அரசு அமைத்தது. அது இந்திய தொல்லியல் துறையோ நாடாளுமன்ற உறுப்பினர் இவர் சு வெங்கடேசனால் அமைக்கப்பட்டது அல்ல. ஆக இவர்கள் இதற்கு தான் பயன்படுத்திக்கிறாங்க என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வந்தோம். குறிப்பாக இந்த keezhadi முதல் மற்றும் இரண்டாம் கட்ட ஆய்வுகளை மட்டும்தான் இந்திய தொல்லியல் துறை மேற்கொண்டது. அது அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற இந்திய தொல்லியல் துறையினுடைய பணியாளராக இருக்கக்கூடிய ஆய்வாளரை கொண்டு நடத்தப்பட்டது இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் பதினாறாம் ஆண்டுகளில். அதற்கான அறிக்கையை அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தான் சமர்ப்பிக்கிறார். இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கட்ட ஆய்வுகளை வந்து தமிழ்நாடு அரசு அதே கீழடியில் நடத்தி முடிச்சிருச்சு. ஆனாலும் இவர் வந்து ஆறு ஆண்டுகள் கழித்து சமர்ப்பித்த அறிக்கையில் இவர் கூறிய மிக முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, keezhadi என்பது கிமு எண்ணூறிலிருந்து ஐநூறு வரைக்குமான ஆண்டுகளை சேர்ந்ததாக இருக்கலாம், அந்த நாகரிகத்தை ஒட்டியதாக இருக்கலாம் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அதற்கு அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இவருடைய தலைமையகமான ஏஎஸ்ஐ இந்திய தொல்லியல் துறை, அப்பா கிமு எண்ணூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் சொல்றீங்க, ஆனால் இதுவரையிலும் இருக்கக்கூடிய சான்றுகள், அதாவது கார்பன் டேட்டிங் உள்ள உள்ளிட்ட ஆய்வக சான்றுகள் என்பது கிமு முந்நூறுன்னு தான் இருக்கு. நீங்க கிமு எண்ணூறுன்னு கொடுக்குறீங்க. அதற்கு நீங்கள் ஆய்வக சான்றுகளை கொடுங்க, லெபார்டரி டெஸ்டிங் ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இல்லை அதெல்லாம் வேண்டியதில்லை, நான் மண்ணடுக்கு பரிசோதனை மூலமாக நிரூபியிருக்கிறேன். இது எப்படி இருந்தாலும் ஒரு நகரம் இப்படி வளர்ந்துச்சுன்னா அது எத்தனை காலத்தில் வளர்ந்திருக்கும், எனவே முன்னாடி தான் போயிருக்கும் என்று உத்தேசமாக இவர் குறிப்பிட்ட காரணத்தினால்தான் அவர்கள் அறிவியல் சான்றுகளை கேட்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், அமர்நாத் ராமகிருஷ்ணன் இதில் அறிவியல் சான்றுகளை எடுக்க முடியாமல் போய்விட்டு, சாம்பிள் எடுக்க முடியாமல் போய்விட்டது என்று ஒரு காணொலியிலே சொல்றார் அவர். ஆக இவர் வந்து இருக்கின்ற ஆய்வக சான்றுகள் கிமு முந்நூறு என்றுக்கு தான் இருக்கிறது. ஆனால் இவர் அந்த அறிக்கையில் கொடுத்திருப்பது கிமு எண்ணூறிலிருந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு, கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் வேறுபாடு வந்து அவர் சான்று அவருடைய அறிக்கையில் இருக்கிற காரணத்தினால தான் அவர்கள் இதற்கான சான்றுகளை கேட்கிறாங்க. இப்போ எல்லாவற்றுக்குமே நீங்கள் சங்க பரிவாரம், எல்லாவற்றுக்குமே பார்ப்பனம், எல்லாவற்றுமே பிராமணம், எல்லாவற்றையும் பிஜேபி என்று என்பதாக நீங்கள் எல்லாவற்றையுமே வந்து ஒரு மூடத்தனமாக இவ்வாறு வந்து குற்றம் சாட்டிக் கொண்டே இருந்தால் இங்கே தவறு செய் தவறு எங்கே நடக்கிறது என்று கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இவர்கள் மட மூடத்தனமான ஒரு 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 திசையில் வந்து மக்களை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கிறோம். இதில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த தவறு, அவர் குறித்த நேரத்தில் அந்த சாம்பிள் என்று சொல்லக்கூடிய மாதிரிகளை எடுத்து இப்ப தமிழ்நாடு அரசு எப்படி எல்லா உலகத்தினுடைய ஆய்வகங்களுக்கும் லெபார்டரிக்கும் அனுப்பி பரிசோதனை செய்து அது தற்பொழுது கிமு ஐநூற்றி எண்பது என்கிற அறிக்கையை அவங்க வச்சிட்டு இருக்காங்க, ஆய்வக சான்றை வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அமர்நாத் ராமகிருஷ்ணனும் அது இல்லை. அவர் அதை சமர்ப்பிக்காத காரணத்தினால தான் அந்த ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் துறை கேட்கிறது. இல்லை, நான் இந்த சான்றுகளை சமர்ப்பித்திருக்கிறேன் என்று அவர் சொன்னாரான்னு கேட்டால், இல்லை இல்லை நாங்கள் மண்ணடுக்கு பரிசோதனை தான் சொல்லியிருக்கோம், அன்னைக்கு நாங்கள் சாம்பிள் எடுக்க முடியாமல் போயிடுச்சு என்பதுதான் அவருடைய அவருடைய வாக்கு மூலமாக இருக்கிறது. ஆக இதில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தவறு செய்திருக்கிறார், பிழை செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் தொடக்கத்திலிருந்தே சுட்டி காட்டுறோம். இறுதியாக நாங்கள் என்ன கேட்டோம்னா, சரிங்க, குறிப்பாக தமிழியல் நடுவம் அதே போல் TNTV தமிழ் ஊடகம் என்ன கேட்டதுன்னா, சரிங்க நீங்கள் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அது ஆவணத்தை எடுக்காமல் விட்டார், ஆய்வகச் சான்றை எடுக்காமல் விட்டார், அதற்கு பிறகு எட்டு ஆய்வுகள் நடத்தியிருக்குது தமிழ்நாடு தொல்லியல் துறை, அவர்கள் நிச்சயமாக ஆய்வகச் சான்று வச்சிருப்பாங்க. ஏன்னா தற்பொழுது சிவகளையில் உள்ள அந்த இரும்புக்கு வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பது ஆய்வகச் சான்றுகளோடு நிரூபிச்சிருக்காங்க. எனவே இதற்கும் செய்திருப்பார்கள். அந்த ஆய்வக அறிக்கையை வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனை கொண்டு போய் கொடுக்கலாமே, அல்லது அந்த அந்த ஆய்வக அறிக்கையை முதல்ல வெளியிடுங்கள், எட்டு கட்ட ஆய்வக அறிக்கையை வெளியிடுங்கள் என்று நாம் தொடர்ந்து கோரிக்கை வச்சோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் அது ஒரு விரிவான கட்டுரையாக வெளிவந்திருக்கிறது. அதற்கு வந்து இந்திய தமிழ்நாடு அரசுடைய தொல்லியல் துறையுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ராஜன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க, சிவானந்தன் ஆய்வறிஞர் பேட்டி கொடுத்திருக்காங்க. இரண்டு பேரும் சிறந்த ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த அவர்கள் சிறந்த ஆய்வறிஞர்கள், அகழ்வாய்வறிஞர்கள். அவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. அதில் தெள்ள தெளிவாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாங்கள் இந்த கீழடியில், அதாவது இந்திய தொல்லியல் துறை அந்த இரண்டு கட்ட ஆய்வுகளை அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில் முடித்த பிறகு நாங்கள் கூடுதலாக எட்டு ஆய்வு எட்டு கட்ட ஆய்வுகளை நடத்தினோம். அதில் கிடைத்த பொருட்கள் எல்லாம் பன் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஆய்வகங்களுக்கு அனுப்பினோம். அதில் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆய்வக முடிவு கிமு ஐநூற்றி எண்பது ஆண்டுகள் என்று துல்லியமாக கொடுக்குறாங்க.
இப்போ என்ன ஆயிடுச்சு? அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொன்னார் கிமு எண்ணூறுன்னு சொல்லிட்டு அதுக்கு சான்றுகள் இல்லை. அதற்கு சான்றுகள் கேட்டபோது பாஜக அரசாங்கம் வேண்டுமென்றே தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்பதாக சு வெங்கடேசனை விட்டு அவர்கள் அரசியல் டிராமா நடத்தினாங்க. அதுவும் புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. சரி, தமிழ்நாடு அறிக்கையாவது வெளியிடணும் இல்லையா? அது கிமு எண்ணூறு வரைக்கும் இருக்கா, கிமு ரெண்டாயிரம் வரைக்கும் இருந்தால் மகிழ்ச்சி தானே நம்ம அப்படின்னு நம்ம கேட்டபோது தமிழ்நாடு அரசினுடைய தெள்ள தெளிவாக அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள் தொடர்பான அந்த செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதழில் இன்று வந்துவிட்டது. அது கிமு ஐநூற்றி எண்பது என்று தான் சொல்கிறது. ஆக அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்லக்கூடிய கிமு எண்ணூறுக்கு ஆன சான்றுகள் தமிழ்நாடு அரசினுடைய ஆய்வக அறிக்கையிலும் வரவில்லை. ராமகிருஷ்ணனிடம் அந்த ஆய்வக அறிக்கை இல்லை. அதனால்தான் இந்திய தொல்லியல் துறை இதை குறிப்பாக கேட்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். தமிழ்நாடு ஆய்வக அறிக்கை வரட்டும், அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் என்று நாம் கோரிக்கை வைத்த போது தமிழ்நாடு அரசும் அதே போல தமிழ்நாடுடைய தொல்லியல் துறையும் இன்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தியாக வெளிவருமாறு அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது உண்மையிலேயே அந்த தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கும் வந்து டிஎன்டிவியும் தமிழ் தமிழியல் நடுவமும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. என்ன காரணம்னா இப்போதான் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. தமிழ்நாடு ஆய்வகம் தொல்லியல் ஆய்வகம் மிகச்சிறப்பாக அவர்கள் ஆய்வு செய்து ஆய்வகங்களுக்கு அந்த மாதிரிகளை அனுப்பி அதற்கான முடிவுகளை ரிசல்ட்டை எடுத்து கையில் வச்சிருக்காங்க. அது கிமு ஐநூற்றி எண்பது என்பது நிரூபணமாகிறது. அப்படி என்றால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிமு ஐநூற்றி எண்பதுனா கிட்டத்தட்ட அதில் ஒரு ஐநூற்றி எண்பது ஆண்டுகள், இதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் இருக்கிறது. இதுதான் அதனுடைய மிக முக்கியமான வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிவாக இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகள் வந்து பின்னோக்கி எடுத்து சென்றார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். ஆனால் அதற்கான சான்றுகள் இல்லை என்பதுதான் தற்போது நிலவரமாக இருக்கிறது. இந்த நிலையில் நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து மு க ஸ்டாலின் அவர்களை ஐயா விட்டு சிலர் என்ன அறிக்கை விட்டிருக்காங்கன்னா, நாங்கள் இவ்வளோ அறிக்கை இவ்வளோ ஆய்வக அறிக்கைகளை வைத்திருக்கிறோம், ஆனாலும் இன்னும் வந்து சான்றுகளை கேட்கிறது இந்திய அரசுங்கிறார். இது ஆய்வக அறிக்கைகளை வைத்திருப்பது தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை. சான்றுகளை கொடுக்க வேண்டியது இந்திய தொல்லியல் துறையினுடைய அதிகாரியான அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவர் தமிழ்நாடு அரசிடமிருந்து இந்த சான்றுகளை வாங்கி கொண்டு போய் அவர் சமர்ப்பித்தாலும் கூட அது கிமு ஐநூற்றி எண்பது என்பதற்கான சான்றுகளாகத்தான் இருக்குமே தவிர கிமு எண்ணூறுகளுக்கான சான்றாக இருக்காது என்றுதான் இந்திய தொல்லியல் துறை கூறும். எனவே நம்ம எல்லாவற்றையுமே நீங்கள் சங்கித்தனமாக பார்க்கக்கூடிய ம மக்களை வந்து திசை திருப்பி எல்லாவற்றிலுமே ஒரு பிராமணர்கள் சங்கிகள் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பதை போல ஒரு மாற்றிக்கொண்டு தமிழர்களை எய்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்கிறேன். இதில் குளிர் காய்ந்தது யார் யாருன்னு பாருங்க. அரசியல் குளிர் காய்ந்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் வந்து தொடக்கத்தில் தொடங்குறாரு, பாலகிருஷ்ண ஐஏஎஸ் அவர் ஒரு பெருமையை எடுத்துக்கிறாரு. இவர்கள் ஆளாளுக்கு அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிக்கொண்டு அரசியல் திருப்பமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பிழை யாரிடம் இருக்கிறது? சான்றுகளை சரியாக சாம்பிள்ஸ் எடுக்காமல் விட்டேன் என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒப்புக்கிட்டாரு. இப்போ தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய சான்றும் கிமு ஐநூற்றி எண்பது என்று தான் இருக்கிறது. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு, நான் ஏற்கனவே திரும்பவும் சொல்ல போல இதில் ஐநூற்றி எண்பது, இதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அறுநூற்றி அஞ்சு, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐந்து ஆண்டுகள். இதற்கு தான் நமக்கு வந்து சான்றுகள் இப்பொழுது ஆய்வக சான்றுகள் இருக்கின்றன.
இதை கொண்டு போய் கொடுத்தாவது அமர்நாத் ராமகிருஷ்ணன் அந்த அறிக்கையை நிறைவு செய்து முழுமை செய்து இந்திய தொல்லியல் துறையை வெளியிடுமாறு அவருடைய அலுவலகம் தான், அவருடைய உயரதிகாரிகள் தான் இதையெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அவர் கொடுத்தாருன்னா இந்திய தொல்லியல் துறை அந்த அறிக்கையை வெளியிடட்டும். அவ்வாறு அந்த ஆய்வகச் சான்றுகளை எல்லாம் கொடுத்ததற்கு பிறகும் இந்திய தொல்லியல் துறை வெளியிடவில்லை என்றால் நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எழுந்து நின்று இந்திய அரசிடமும் இந்திய தொல்லியல் துறையும் கேள்வி கேட்கலாம். தேவைப்பட்டால் ஜல்லிக்கட்டு போன்ற ஒரு போராட்டத்தை கூட நடத்தி வந்து அந்த அறிக்கையை வெளியிட வைக்கலாம். அந்த அறிக்கை மட்டுமல்ல, ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ஆதிச்சநல்லூர் அறிக்கை, அதே போல பூம்புகாரனுடைய அறிக்கை, இவையெல்லாம் மிக முக்கியமானவை. பூம்புகாரில் குறிப்பாக கடலுக்குள் செய்யப்பட்ட அகழ்வாய்வு, என்ஐஓடியோடு சேர்ந்து அகழ்வாய்வு செய்தார்கள். அந்த அறிக்கையெல்லாம் வரல. இதையெல்லாம் சேர்த்து சேர்த்து கேட்கணுமா வேண்டாமா? ஆதிச்சநல்லூரில் மழை பெஞ்சு அந்த முதுமக்கள் தாழிகள்லாம் உடைந்து அது வந்து சேதமாகி கொண்டிருப்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. இருக்கிற தொல்லியல் களங்களையே அவர்கள் ஒழுங்காக பராமரிக்கவில்லை. கொடுமணலுக்கு இதுவரை மியூசியமே அமைக்கப்படவில்லை. ஆனால் ப மதுரையை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பரவாயில்ல, இந்த அளவுக்காவது தமிழ்நாடு தொல்லியல் துறை இருந்ததுனால தான் நீங்கள் வந்து இந்த அளவுக்காவது இது நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அதே போல் நூற்றி அறுபது இடங்கள் தமிழ்நாட்டில் தோண்டப்பட்டு கிடக்கின்றன. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய வசம் இருக்கக்கூடியவை, அவற்றையெல்லாம் முழுமையாக தோண்ட வேண்டும். இதையெல்லாம் விட மிக முக்கியமாக எப்படி பார்த்தாலும் அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு கிமு எண்ணூறு என்பதற்கு சான்றுகள் இல்லை. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையுடைய சான்றுகள் கிமு ஐநூற்றி எண்பது என்று தான் இருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு சிவகளை. தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறை ஆலோசகராக இருக்கக்கூடிய ராஜன் அவர்கள்தான் சிவகளையில் கிடைத்த அந்த இரும்பை கொண்டு அதை கார்பன் டேட்டிங் உள்ளிட்ட பல்வேறு மெட்ரிக் முறைகளில், ரேடியோ மெட்ரிக் முறைகளில், அதே ரேடியோ கதிர்வீச்சு முறைகளெல்லாம் நீங்கள் வந்து பல ஆய்வகங்களுக்கு அனுப்பி அது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது, அதாவது கிமு மூ மூவாயிரம் என்பதாக நிறுவியிருக்கார். அப்போ இன்றிலிருந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பதை நிறுவியிருக்கார். அப்போ அந்த கிடைத்த இடம் சிவகளையை முழுவதுமாக அவர்கள் அகழ்வாய்வு செய்தால் கீழடியை விட மூவாயிரம் ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு முழுமையான நாகரிகத்தை நாம் பெயர்த்து எடுக்க முடியும். தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டியது அடுத்தது அதைத்தான். அவ்வாறு செய்தால் ஏற்கனவே நமக்கு வந்து இரும்புனுடைய காலம் ஐந்தாயிரம் என்று வந்துவிட்டது. அந்த இரும்பு கிடைத்த இடத்தை எல்லாம் முழுமையாக பெரும் பரப்பளவில் அவர்கள் வந்து ஆய்வுகள் செய்தால் மிகப்பெரிய நகரம், ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட நகர நாகரிகம் கிடைப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருப்பதாகவே தொல்லியல் துறையில் அனுபவம் மிக்க, அதே போல வரலாறு, கல்வெட்டு ஆகியவற்றெல்லாம் ஆய்வு செய்யக்கூடியவர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தொல்லியல் துறையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நமது நண்பர்கள், அன்பர்கள் நமக்கு கூறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும் என்கிற அந்த அன்பு கோரிக்கையும் நம்ம இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறோம். எனவே நம்ம பின்னூட்டத்தில் கீழே வந்து எங்கள் எம்ஐ சங்கி, அதே போல் நீங்கள் வந்து பாஜக ஆதரவாக போடுறையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஏழாவது எட்டாவது அறிவுக்கு சொந்தக்காரர்கள் கொஞ்சம் முகத்தை கண்ணாடியில் பார்த்துக் கொள்ளுங்கள். முதலில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் தெள்ளத் தெளிவாக சொன்னோம், இங்கே தவறு வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனிடம் இருக்கிறது. இது இந்திய அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்குமான பிரச்சனை அல்ல. இவர்கள் அதை திருப்பி அரசியல் செய்கிறார்கள் என்பதை நாம் சுட்டிக்காட்டினோம். தற்பொழுது அது முழுவதுமாக அம்பலமாகி இருக்கிறது. தமிழ்நாடு அரசனுடைய தொல்லியல் துறை அதனுடைய என்ன ஆய்வுகள் செய்தது என்பது பேட்டியாக கொடுத்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்குது. எனவே இந்த பிரச்சனை வேறு, அந்த பிரச்சனை வேறு. தற்பொழுது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஆய்வறிக்கையின்படி keezhadi என்பது கிமு ஐநூற்றி எண்பது, அதுதான் இது தற்பொழுது உறுதியாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.